வணக்கம், welcome back to my channel. கலங்கும் சீனா, கதறும் பாகிஸ்தான். மணிக்கு பதினோராயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சென்று தாக்கும் இந்திய ஏவுகணை. மணிக்கு பதினோராயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சென்று தாக்கும் வகையிலான இந்திய ஏவுகணை குறித்து சீனா கலங்கி நிற்கிறது. பல்கலாம் தாக்குதலுக்கு பிறகு பதில் தாக்குதலை எதிர்கொண்ட பாகிஸ்தான் செய்வதறியாமல் கதறிக்கொண்டிருக்கிறது. இந்த ஏவுகணை ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் ஒலியை விட ஐந்து மடங்கு வேகத்தில் அல்லது மணிக்கு ஐயாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் திறன் பெற்றவை. பிரதமர் மோடியின் நாட்டு வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்களின் ஒரு பகுதியாக ஆத்ம நிர்பார் பாரத் எனப்படும் சுயசார்பு இந்தியா திட்டத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது. இதனால் இதுவரை இறக்குமதி செய்யப்பட்டு வந்த பாதுகாப்பு தொடர்பான ஆயுதங்கள் தற்போது இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில இந்தியாவின் உள்நாட்டு பா உள்நாட்டு பாதுகாப்பு தேவைகளை கவனத்தில் கொண்டு வளர்ச்சிக்காக முக்கிய விஷயங்கள்ல ஒன்றா இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனம் வளர்ச்சி கழகம் டிஆர்டிஓ புதிய ஹைபர்சோனிக் ஏவுகணையை தயாரித்துள்ளது. ப்ராஜெக்ட் விஷ்ணு என்ற பெயரிலான திட்டத்தின்படி இந்த புதிய ஏவுகணை உருவாக்கப்பட உள்ளது. இந்த ஏவுகணை மணிக்கு தொள்ளாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் முதல் பதினோராயிரம் கிலோமீட்டர் வரையிலான வேகத்துல பயணிக்க பயணிக்கக்கூடியதா இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிலான இலக்கை தாக்கும் திறனும் பெற்றிருக்கு. இதனால வேகம் மற்றும் தொலைவு என ரெண்டிலும் தற்போது பயன்பாட்டில் உள்ள பிரம்மோஸ் என்ற போன்ற ஏவுகணையை விட அதிக திறன் வாய்ந்த ஒன்றா இது இருக்குது. சீனா பாகிஸ்தானுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையிலான ஏவுகணையை டிஆர்டிஓ உற்பத்தி செய்ய உள்ளது. இது போன்று பூமியின் ஆழத்துல உள்ள எதிரிகளின் இலக்குகளை துளைத்து தாக்கும் உயர்திறன் பெற்ற அக்னி ஏவுகணை திட்டத்தின் மற்றொரு ஆயுதம் ஒன்றையும் உற்பத்தி செய்யும் பணியை இந்தியா துரிதப்படுத்தியுள்ளது. தற்போதுள்ள ஆயுதங்கள் எல்லாம் சென்று தாக்க முடியாத பகுதிகளை இலக்காக கொண்டு இந்த ஆயுதம் இருக்கும். சமீபத்துல ஈரானின் அணு உலை கட்டமைப்புகள் இலக்காக கொண்டு அமெரிக்கா தாக்கி தகர்த்தது. அது மலை பிரதேசங்கள்ல பூமிக்கு அடியில சென்று தாக்கி அதுலேயும் வெற்றி பெற்றது. இதை தொடர்ந்து தான் இந்த பணியை விரைந்து மேற்கொள்ளும் முடிவில் இந்தியா உள்ளது. இதே போன்று அடுத்த தலைமுறைக்கான ஹைபர்சோனிக் ஏவுகணையை உற்பத்தி செய்யும் முக்கிய மைல்கல்லின் ஒரு பகுதியாக இந்தியாவில் முதல் முறையா ஸ்கிராம்ஜெட் இயந்திர தொழில்நுட்பம் நூத்தி இருபது வினாடிகள் வரை தரை பரிசோதனை செய்து பார்க்கப்பட்டது. இதனை டிஆர்ஓடிஓ நிறுவனம் அதிலும் வெற்றி பெற்றிருக்கு. இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணை ஒலியை விட அஞ்சு மடங்கு வேகத்தில் இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் ஒலியை விட அஞ்சு மடங்கு வேகத்துல அல்லது மணிக்கு ஐயாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வேகத்துல செல்லும் திறன் பெற்றதா இருக்கு.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது தவிர வான் பாதுகாப்பு சாதனங்களையும் ஊடுருவி அதுல சிக்கல் இல்லாம விரைவாகவும் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய தாக்குதல்களையும் நடத்தும் திறனை பெற்றதா இருக்கு. இது போன்ற உள்நாட்டு உற்பத்தியில தன்னிறைவு பெற்று அச்சுறுத்தலாக உள்ள நாடுகளுக்கு எதிராக தேவையான ஆயுத உற்பத்தியில் இந்தியா தொடர்ந்து முன்னேற்றம் அடைந்து வருகிறது.
ஏவுகணையின் பெயர் என்ன பார்த்தோம்னா, இந்தியாவில் வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்ட இந்த ஏவுகணையோட பெயர் வந்து அக்னி ஃபைவ்ங்க. இது இந்தியாவில் மிகவும் சக்தி வாய்ந்த inter continental ballistic missile I C B M ஆகுங்க. இதோட முக்கிய சிறப்பம்சம் பார்த்தோம்னா, இது இன்டர்நேஷ்னல் விவரம் வந்து இதோட என்ன டைப் அப்படின்னு பார்த்தோம்னா இன்டர் கண்டென்டினல் பேசிட்டிக் மிசிலிங்க. தூரம் வந்து பார்த்தோம்னா ஐயாயிரத்துலேருந்து எட்டாயிரம் கிலோமீட்டர். சமீபத்திய பரிசோதனையில் எட்டாயிரம் கிலோமீட்டருக்கும் மேலேயும் போயிருக்குங்க. இதோட வேகம் பார்த்தோம்னா பதினோராயிரம் கிலோமீட்டருங்க. Hypersonic range Mach twenty four வரைங்க. குறி தாக்கம் பார்த்தோம்னா மிக சரியாகவும் டிகிரி உள்ள தாக்குதலாகவும் இருக்குங்க. ஆயுதம் வந்து பார்த்தோம்னா அணு ஆயுதம் ஏற்றும் திறன் பெற்றதுங்க. டிஃபென்ஸ் பார்த்தோம்னா எம்ஐஆர்வி சிஸ்டம், அதாவது multi independently targetable reentry vehicle. பல குறிக்கோளை ஒரே பல நிறைய என்ன குறிக்கோளை வச்சாலும் வச்சுக்கோங்களேன், ஒரே நேரத்தில் தாக்கும் திறன் பெற்றதுங்க. ஏன் சீனாவும் பாகிஸ்தானும் கலங்குறாங்கன்னு பார்த்தோம்னா, சீனாவுக்கு அக்னி ஃபைவ் ஏவுகணை பீஜிங், ஷாங்காய், குவாங்ஜோ போன்ற முக்கிய நகரங்களை இலக்காக கொள்ள முடியுங்க. இது சீனாவின் பாதுகாப்பு சூழ்நிலை மாற்றும் அளவுக்கு இந்தியாவுக்கு நீண்ட தூர தாக்கும் திறனை வழங்குகிறது. முக்கியமா பார்த்தோம்னா டோக்லாம் அருணாச்சலத்துல நடந்த எல்லை பிரச்சனைகளுக்கு பின்னர் இந்தியா தனது பாதுகாப்பை பலப்படுத்தும் வகையில இந்த ஏவுகணை முன்னெடுத்துள்ளதுங்க. பாகிஸ்தானுக்கு ஏன் பயமா இருக்குன்னா, பாகிஸ்தான் முழுவதும் இந்த ஏவுகணையின் தாக்கத்திற்குள்ள தான் வருதுங்க. இந்தியாவின் ஏற்கனவே உள்ள அக்னி ஒன் டூ த்ரீ ஏவுகணைகளே பாகிஸ்தானுக்கு போதுமான தாக்குதல் சக்தியை வழங்குங்க. இப்போ அக்னி ஃபைவ் போன்ற ஏவுகணை அணு ஆயுதத்துடன் இருந்துச்சுன்னா இந்தியா ஒரு நோ ஃபர்ஸ்ட் யூஸ் நியதியை பின்பற்றினாலும் எதிரிகள் பயந்து நடுங்கிறாங்க. ஏன் இந்த பரிசோதனை இப்ப பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா தற்போது தனது பாதுகாப்பு தொழில்நுட்பத்தை அதிநவீன நிலைக்கு கொண்டு செல்கிறதுங்க. உலக நாடுகள்ல குறிப்பா சீனா தங்கள் ஏவுகணை மற்றும் விண்வெளி ஆயுதங்களை வளர்த்து வருகின்ற சூழ்நிலையில இந்தியாவும் பின்வாங்காமல் தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறது. அணுசக்தி மூலம் உள்ள தடுப்பு, நியூக்ளியர் டிடரன்ஸ் முக்கியமா இருக்குங்க. இந்தியாவோட ராணுவ உயர்வின் விளைவுகள் மூன்றாம் நிலை பாதுகாப்பு வலுவடைவு, நிலம், கடல், வான்வழியாக தாக்கும் திறன், தொலைதூர தாக்குதல். இந்தியா இப்போது தனது எல்லைகளை தாண்டி எட்டாயிரம் டு பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள எந்த நாட்டையும் குறியாக கொள்ள முடியுங்க. உலகளாவிய அரசியல் கவனம் India, America, Russia, China, France, England போன்ற அணு ஆயுத ஆற்றல் கொண்ட நாடுகளுடன் சமமாக மதிப்பீடு செய்யப்படுதுங்க. வெளிநாட்டு கொள்கைகளோட வலிமை, பாதுகாப்பு வலிமை அதிகரிப்பது, சர்வதேசத்துல இந்தியாவின் நடத்தை மாற்றும் பேசும் தைரியம் பெருக உதவுங்க. மேலும் உங்களுக்கு ஆச்சரியப்படுத்தும் தகவல்கள் என்ன அப்படின்னா, இந்த ஏவுகணை D R D O Defence Research and Development Organisation மற்றும் ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்சல் கமாண்ட்ஸ் எஸ்எஃப்சி தயாரிக்கப்பட்டதுங்க. அக்னி ஃபைவ் ஹைபர்சோனிக் ஸ்பீட் கொண்டதால் எதிரி நாட்டுகளுக்கு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் அதை தடுக்க முடியாதுங்க. இது கேனிஸ்டர் பேஸ் சிஸ்டமாக செயல்படுவதால் வேறு இடங்களில் இருந்து விரைவில் ஏவ முடியுங்க. இந்த பரிசோதனை இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் ஒரு மைல்கல்லாக அமைந்துள்ளது. சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு இது ஒரு மன அழுத்தம் உண்டாக்கும் அபாயச்சுடரான செய்தியாகும். இந்தியா பாதுகாப்பு மற்றும் அஞ்ச வைக்கும் திறனில் உலக அளவில் ஒரு முக்கிய சக்தியாக மாறியுள்ளது. இந்த தலைப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங் my channel.